உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் tamil உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்துல இந்த சமூக நல்லிணக்கம், vettuva கவுண்டர்களுக்கும் வெள்ளாள கவுண்டர்களுக்கும் ஒற்றுமை தேவை அப்படின்னு ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். அது உண்மையாலுமே உளமாற நாங்க இந்த சமூக வலைதளங்கள்ல பதிவிட்ட காணொலிகள்லேயே அது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா நான் பார்க்கிறேன். காரணம், அதில் ஒரு சில கரெக்ஷன்ஸ் ஒரு சிலர் சொன்னாலும் அதை தவிர்ந்து அந்த காணொலியை வெகுவாகவே எல்லாரும் பாராட்டினாங்க. காரணம், இன்றைய காலங்களுக்கு இளைஞர்களுக்கு தேவை என்ன? இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுடைய முக்கிய தேவைகள் படிப்பறிவு, அதை கடந்து சமூக அக்கறை கொண்ட ஒற்றுமை, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நாம கருதுறோம். பெருவா பெருவாரியான மக்களும் அதைத்தான் கருதுறாங்க. எல்லாமே உழைத்து வாழ்றோம், பிறருடைய உழைப்பை எடுத்துக்காம வாழ்வதில் இந்த kongu பகுதி இன்னைக்கு வரைக்கும் ரொம்பவே காலூன்றி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா kongu நாடார்கள், ஆஹ் இல்ல வணிக குடியான செட்டியார் சமூகங்கள், arunthathiyar, paraiyar, இப்படி நம்ம kongu பகுதியில தனக்கான தனி அடையாளங்களோடு வாழும் இனக்குழுவை சார்ந்த அனைவருமே விரும்புவது பிறருடைய உழைப்பை எடுத்துக்கொண்டு நம்ம வாழ்ந்துடக்கூடாது, நம்ம உழைத்து முன்னேறணும், நம்மளால முடிஞ்சதை நம்ம சமூகத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களில் வாழும் மக்கள் நிறைந்த பகுதி என்பதை மீண்டும் நம்ம நிரூபிச்சிருக்கோம். காரணம் என்னன்னா, அந்த காணொளிக்கு நான் சார்ந்த சமூகம் பரவாயில்லப்பா நல்ல முயற்சி அப்படின்னு ஒரு சிலர் கருத்து தெரிவித்திருந்தாலும் சிலர் முரண்பட்ட கருத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ள நான் போக விரும்பல. அதையெல்லாம் கடந்து பிற சமூகமாய் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய உறவுகளான vettuva gounder சமூகமாகட்டும் இல்லை nadar சமூகமாகட்டும் அந்த காணொலியை வெகுவா பாராட்டியிருந்தாங்க. ஒரு சில தற்குறிகள் தான் இப்படியான தவறான கண்ணோட்டத்துல இருக்காங்களே தவிர பொதுமக்களான நாம ஒற்றுமையோடு வாழ்வோங்கிறத பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒரு சில ஆஹ் தலைவர்களும் அதை காணொலி வாயிலா பதிவு பண்ணியிருந்ததும் எங்களுக்கு உண்மையாலுமே உத்வேகத்தை கொடுத்தது. ஆஹ் சிலர் அதுக்கு மறுப்பு தெரிவித்து கூப்பிட்டு பேசினவங்களுமே கடைசியா பேசி முடிக்கும் போது ஒரு புரிதலும் அவங்களுக்கு கிடைத்தது, நமக்கும் சில புரிதலை கொடுத்தாங்க. அதெல்லாமே மகிழ்ச்சியை கொடுத்தது எனக்கு. ஃபோன் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்டு கூப்பிட்டவங்க கூட ஃபோனை வைக்கும்போது ஒரு நியாயம் இருக்கு நீங்க பேசுறதுல, உண்மையாலுமே மனதார பாராட்டுறோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் எனக்கு உண்மையாலுமே ஒரு நெகிழ்ச்சியை கொடுத்தது. அதுல குறிப்பா nadar சமூகத்தை சார்ந்த ஒரு உறவு, எங்களுடைய kongu nadar சமூகத்தை சார்ந்த ஒரு உறவு சித்தோட்ல இருந்து கூப்பிட்டிருந்தார். அவ்வளோ தெளிவான கருத்துக்களை எங்களுக்கு கொடுத்தாரு. அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை அப்படியே என்கிட்ட அவர் சொன்னது எனக்கு ரொம்ப மெய்சிலிர்த்துருச்சு. காரணம் என்னன்னா, நான் என்ன உணர்ந்தேனோ அதை அவரும் உணர்ந்திருக்கார். மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தாங்க என்கிட்ட ஒருத்தர் பதிவு பண்ணார், இந்த kongu பகுதிகளில் நிறைய குட்டி குட்டி இந்த சாதி அமைப்புகளினுடைய வார்த்தைகளும் அவங்க செய்கிற செயல்களும் வந்துட்டு ரொம்ப அநாகரிகமாக இருக்கு அப்படிங்கிறத ஒரு செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் என்கிட்ட பகிர்ந்திருக்காரு பகிர்ந்திருந்தாருங்க. உங்களுடைய காணொலியை பார்க்கும்போது எனக்கு அந்த நினைவுகள் வந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சு நான் பேசினேன் அப்படின்னாருங்க. எனக்கு உண்மையாலுமே அது ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ஒரு புதுமையான ஒரு உணர்வாகவும் இருந்தது. அதே போலவே வேட்டூர் பகுதிகளில் இருந்து ஒருத்தர் என்கிட்ட பேசியிருந்தார். உண்மையாலுமே பேச ஆரம்பிக்கும் போது எங்களுக்கான மரியாதையை நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். என்னங்க வார்த்தை பேசுறீங்க, நம்ம எங்களை விட உங்களை விட நாங்கள் தாழ்ந்தவங்கங்கிற ஒரு மனப்பான்மையில இருப்பீங்களா அப்படின்னு கேட்டாருங்க. நான் ரொம்ப விசித்திரமா அவருக்கு கொடுத்த ஒரே பதில் ஒன்னே ஒன்று தான், அப்படி மட்டும் என்னைக்கும் நினைக்காதீங்க. vettuva gounder சமூகம் இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தின் உறவு தான். அதில் என்றென்றும் மாறுபட்ட கருத்தில் அந்த மனநிலையில் இருந்தெல்லாம் என்னை போன்ற இளைஞர்கள் பலர் மாறி பல வருடங்கள் ஆச்சு அப்படிங்கிறத பதிவு பண்ணேன். ஸோ அதை தவிர்த்துட்டு இன்னும் பிற சமூகத்திலிருந்தும் நிறைய அழைத்திருந்தாங்க. அரச்சலூர் பகுதிகளில் இருந்து வேட்டூர் சமூகத்தை சார்ந்த vettuva gounder சமூகத்தை சார்ந்த ஒரு உறவு பேசியிருந்தார். அவர் பேசும்போது ஒரு தகவலை சொன்னார். எனக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. காரணம் என்னன்னா, வடிவேல்னு ஒருத்தர்கிட்ட நீங்க பேசியிருந்தீங்க, அந்த வடிவேல் எப்படிப்பட்டவர்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியலைங்க, ஆனா திரு ராஜ்கவுண்டர் அவர்கள், ராஜ்குமார் அவர் வந்து மேடையில ஏத்திருக்காரு, மேடையில ஏத்தி பேச விட்டுருக்காரு. அவங்க தான் அறியாமையால செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ மூணு இங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு, ஆஹ் இரண்டு வெள்ளாள கவுண்டர்களையும் ஒரு vettuva கவுண்டரையும் ஆஹ் ஒரு vanniyar சமூகத்தை சார்ந்த மொத்தம் நாலு பேர்த்து மேல பிசிஆர் ஆக்ட்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க, தெரியுமா அப்படின்னாரு. எனக்கு தெரியாதுங்க அதெல்லாம், எனக்கு அந்த நபரே யாருன்னு தெரியாது. முதல்ல ஆஹ் சில முரண் இருந்தது அவங்க தெரிவித்த கருத்துல, உடனே அழைத்து பேசியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவர் கொடுத்த தகவல் ரொம்ப வித்தியாசம். இவங்க மேடைக்காக பேசிட்டு போறாங்க, ஆனா களத்துல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தெரியல. ஆஹ் அந்த தலித் மக்களினுடைய விடுதலைக்காகவும் இங்க இருக்கக்கூடிய அருந்ததிற்காகவும் kongu பறையர்களுக்காகவும் பலர் வந்து அமைப்பு நடத்துறாங்க. அதில் பல தலைவர்கள் நல்லவங்களா இருக்காங்க. அதில் குறிப்பிட்ட இந்த வடிவேல் எனும் நபர் வந்து ரொம்ப ஒரு வக்கரம் புத்தி புடைத்த ஒரு வன்மம் நிறைந்த நபர். ஆஹ் இன்னும் அவரை பத்தி பர்சனலாலாம் சில தகவல் கொடுத்தாரு. அதெல்லாம் ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயமா இருந்தது. ஆஹ் போலீஸ்ல சொந்த மனைவியை எஃப்ஐஆர் கொடுத்து இப்படி பல விஷயங்கள் அவர் பகிர்ந்திருந்தார். அதெல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதுவும் ஒரு வேட்டுக்கவுண்டர் சமூகத்தை சார்ந்த உறவு அவ்வளோ நேரம் என்கிட்ட பேசினதெல்லாம் ரொம்பவே எனக்கு ஆச்சரியத்தையும் அன்பையும் கொடுத்தது. ஆஹ் அவர் சொல்லியிருந்தார், தொடர்ந்து இந்த பகுதிகளில் வடிவேலனும் இந்த நபரால வெள்ளாள கவுண்டர்களும், அதுவும் குறிப்பா இரண்டு வருடத்துக்கு முன்னாடிலாம் vettuva கவுண்டர்களும் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு வெள்ளாள கவுண்டர்களை தொடர்ந்து அந்த வடிவேலனும் நபர் வந்து பாதிப்புக்குள்ளாக்குறார். செட்டியார், முதலியார், nadar போன்ற பல சமூகங்கள் அங்கே பாதிக்கப்படுறாங்க. என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய உணர்ச்சி தான். ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு அருந்ததி சமூகத்துக்கும் ஒரு கொங்கு வேளாள gounder சமூகத்துக்குமோ இல்லை அருந்ததியர்களுக்கும் இல்லை kongu பறையர்களுக்குமோ இல்லை nadar முதலியார் செட்டியார் இப்படி யாருக்காவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம முன்னாடி முன்னால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் ஒன்று கூடி பேசுவாங்க. தப்பு யார் மேலே இருக்குன்னு பார்ப்பாங்க. இந்த படத்தில் வர மாதிரிலாம் நடக்காதுங்க நிகழ்காலத்தில் இல்லை யதார்த்தத்தில். ஒன்று கூடி பேசுவாங்க. என்ன இருந்தாலும் நீ பண்ணது தப்பு, போய் மன்னிப்பெல்லாம் கேட்கறதெல்லாம் அது அது அடுத்த கட்டம். அது அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப எக்ஸாசினரியான விஷயம். அதெல்லாம் கடந்துட்டு அந்த வீட்டில் இருக்க பெரியவங்க போவாங்க. பெரியவங்க போய் அந்த யாராக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட உட்காந்து தப்புன்னா எதுவும் பெருசாக நினச்சிக்காதம்மா, என்னால் இது இனிமே இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறோம், இருந்தாலும் வந்துட்டு இந்த இந்த பொருளுதவி நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோ பொருளோ அவங்களால முடிஞ்சதை கொடுத்து அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு தான் நினைப்பாங்களே தவிர அந்த பிரச்சனையை வன்மமாக வளர்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுதான் இந்த kongu பகுதி பிற பகுதியிலிருந்து மாறுபடுது. பிற பகுதிகளில் ஆயுதம் ஏந்தும் கலாச்சாரம் இருந்தால் இந்த kongu பகுதியில் ஆயுதத்தை ஏந்துறதை தவிர்த்துருவாங்க எல்லா சமூகமுமே. அது kongu வேளாள கவுண்டர்களாக இருந்தாலும் vettuva கவுண்டர்களாக இருந்தாலும் நாடார்களாக இருந்தாலும் செட்டியார் முதலியார் இப்படி எல்லா சமூகமுமே ஆயுதம் ஏந்துவதை தவிர்த்துக்குவாங்க. அப்படி எதையா இருந்தாலும் ஆயுதத்தை ஏந்தி சரி செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மையே இருக்காது. நீதி நேர்மையோட நம்ம பிரச்சனையை சரி செஞ்சுக்குவோம், இறங்கி தான் போவோமே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கும். நம்ம பொழப்பு கெட்டு போயிட்டா என்ன பண்றதுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருப்பாங்க. ஸோ அந்த எண்ண ஓட்டம் எல்லாம் இந்த வடிவேல் எனும் நபரால் தகர்க்கப்படுகிறது. ஒரு பிரச்சனைனா அந்த சம்மந்தப்பட்டவங்களை போய் பார்த்து பேசி, இங்க பாருங்க, நீயும் கூப்பிட்டு என் வீட்டில் இருக்க பிள்ளைய தப்பா திட்டியிருக்க, நானும் வந்து உன்னை அடிச்சிருக்கேன், ஸோ ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருக்கு, நான் பதிலுக்கு எக்ஸ்ட்ராடினரியா உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். ஸோ அது அதையும் ஒரு வார்த்தையா பிரயோகப்படுத்தி உனக்கான செலவு என்னமோ அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது இந்த வடிவேல் போன்ற நபர்கள்லாம் குறுக்க வந்து ஸோ இன்னும் சில பல தகவல்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அப்புறம் அந்த vettuva gounder சமூகத்தை சார்ந்த உறவு ஒரு vellalar gounder சமூகத்தை சார்ந்த உறவுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு கொண்டு வந்தார். சமூக காணொலிங்கிறனால இந்த இடத்துலலாம் வந்து சமூக வலைதளத்தில் இருக்க காணொலிங்கிறனால நாங்கள் வந்து பேர் குறிப்பிட விரும்பல. தேவைப்பட்டால் அதையும் செய்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலையும் இதே பிரச்சனை. இந்த வடிவேலனும் நபரை வந்து தொடர்ந்து அந்த பகுதிகள் அச்சுறுத்தலாக இருக்காருங்கிறது காவல்துறைக்கும் தெரியுது. ஆனாலும் என்ன செய்வது, சில அரசியல் பின்புலமா இல்லை வந்து மேல இருந்து ஏதாவது ஒரு ப்ரெஷரா, இவருக்கு அப்படி பண்ண முக்கியத்துவம் ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே இல்லைங்க. சொந்த மனைவி அவர் மீது வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க, ப்ளஸ் வந்துட்டு அந்த பகுதிகளில் வாழும் அனைத்து மக்களுமே எதிர்பார்க்காங்க. அப்படிங்கும்போது எதுக்கு இப்படி ஒரு செயலை அந்த நபர் செய்கிறாருன்னு நான் வருத்தப்படுறேன் உண்மையாலுமே. அவர் மீது வன்மத்தை கக்கணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. அவரும் திரும்பி வந்தா திருந்தி வந்தால் அவரையும் ரசிப்போம். அதையெல்லாம் விட்டு விட்டு தொடர்ந்து இந்த சமூகத்தின் மீதோ இல்லை இந்த kongu பகுதியில் வாழக்கூடிய அனைத்து சமூகத்தின் மீதும் இந்த வடிவேலனும் நபருக்கு ஏன் இத்தனை வன்மம்? நம்ம பேசும்போதே நம்மளோட அந்த உரையாடல்லையே அவர் சொல்லியிருப்பா அப்படி இந்த வடிவேலனும் நபர் ஆமாங்க, கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறீங்க, வேளாள கவுண்டர்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறீங்க. அந்த நபருக்கு ஒரு சமூகம் ஒருங்கிணைவதே பிடிக்கல. அப்போ vettuva கவுண்டரும் வெள்ளாள கவுண்டர்களும் ஒருங்கிணைந்தா அந்த நபருக்கு எப்படி பிடிக்கும்? ஒரு அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்குல்ல. Kongu நாடார்களோ செட்டியார்களோ முதலியார்களோ kongunadu vettuva கவுண்டர்களோ இல்லை இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய வெள்ளாள கவுண்டர்களோ ஒன்று சேர்ந்தால் இந்த வடிவேலு நபருக்கு எப்படி பிடிக்கும்? அது போ ஒரு வீடியோவில் போன வீடியோவில் அவரே பதிவு பண்ணியிருக்காருல்ல ஆடியோவில். அதை தவிர்த்துட்டு அந்த நபர் சொல்றார், கோபிச்செட்டிப்பாளையம் பகுதிகளில் அரச்சலூர் எங்க இருக்கு, கோபி எங்க இருக்கு, ரைட் ஓகே நீங்க போங்க, அங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவரே சொல்றாரு அந்த நபர் மீது கிரிமினல் கேஸ் இருக்கிறது உண்மைதாங்க ஐயா. அப்ப உங்க வீட்டுல பன்னெண்டு மணிக்கு யாராவது வந்து உங்க வீட்டை சுத்திக்கிட்டு இருந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு நம்ம அந்த வடிவேலுக்கிட்ட கேட்டோம்னா, ஆஹ் இல்ல இல்லைங்க ஐயா, அதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறார். அப்ப ஒரு தோட்டங்கள்ல வாழக்கூடிய ஒரு Kongu நாடார்களுக்கோ ஒரு கா காடு சார்ந்த பகுதிகளில் அங்கேயே விவசாயம் பண்ணிட்டு அங்கேயே வீடு கட்டி வாழக்கூடிய Kongu நாடார்களுக்கோ Kongu vettuva கவுண்டர்களுக்கோ Kongu வெள்ளாள கவுண்டர்களுக்கோ ஒரு பிரச்சனைனா அவங்க மட்டும் எப்படி அமைதியா சந்திப்பாங்க? பன்னெண்டு மணிக்கு அவன் வீட்டு முன்னாடி ஒருத்தன் வந்து சுத்திக்கிட்டு இருக்கான், கோழி எல்லாம் கத்துது, ஆடு மாடுகள் எல்லாம் சத்தம் போடுது, அந்த பையன் மேல ஏற்கனவே கிரைம் ரெக்கார்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பையனை தம்பி தம்பி இங்க வா தம்பி, என் வீட்டுல சாப்பிட்டு போ, இந்தா என் வீட்டுல நகையெல்லாம் இருக்கு எடுத்துட்டு போனா சொல்லுவாங்க. சத்தம் போடுறாங்க. உடனே சுத்தி இருக்கவங்கள ஐயோ இவன் திருடனாச்சே, இவன் எங்கடா இங்க வந்தான்னு சொல்லி கையில் கிடத்ததெல்லாம் எடுத்து எறிகிறாங்க அவன் மேல. ஓடி போய் கரும்பு காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறான், வண்டி கிண்டியெல்லாம் போட்டு போய் ஒளிஞ்சுக்கிறான். உடனே கம்ப்ளைண்ட் ஆகுது. உடனே அது என்ன பிரச்சனைனே தெரியாம அவனுடைய பின்புலமே தெரியாம இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய பொறுப்பேற்றிருக்கார் ஒரு தலைவர், அவரெல்லாம் தேசிய கட்சியினுடைய பொறுப்பேற்ற ஒரு தலைவர், அவரெல்லாம் வந்து அறிக்கை விடுறாரு. திரும்ப அவரு கூப்பிட்டு சொல்லும் போது ஓ அப்படி பிரச்சனையெல்லாம் இருக்கா, எங்கிட்ட தப்பா கொண்டு வந்துட்டாங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு அவரே அதை திருத்திக்கிறாரு. இப்படி நிறைய முரணான கருத்துக்கள்லாம் எங்கிருந்து உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா இது போன்ற நபர்களால தான். இப்ப அதியமான்னு சொல்லிட்டு arunthathiyar சமூகத்துக்கு அமைப்பு வைத்து நடத்துறார். ஆஹ் அதை போலவே ஆதித்தமிழர் பேரவை, அதை போலவே ஆஹ் tamil புலிகள்னு நாகை திருவள்ளுவர், அவங்க எல்லாமே வந்துட்டு இணக்கத்தை தான் விரும்புறாங்க. ஆனா இது போன்ற இந்த நபர்கள், இந்த மாதிரி தீய நபர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வடிவேல் போன்ற நபர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு ரியல் லைஃப்லயும் வந்துட்டு நடிகர் வடிவேலுக்காவது சில நல்ல குணங்கள் இருக்கு. ஆனா இவங்களுக்கு ஏன் அந்த குணங்கள் கூட இருக்க மாட்டேங்குதுன்னு நான் வருத்தப்படுறேன். இந்த மாதிரியான நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அந்த மாதிரி சில தலைவர்களுக்கெல்லாம் வந்து நான் முன்பே குறிப்பிட்ட போன்ற தலைவர்களுக்கெல்லாம் தப்பான விளக்கத்தை சொல்லி கொடுக்குறாங்களோன்னு எனக்கு அச்சம் வருது இவங்களையெல்லாம் பார்த்தா. ஸோ நம்ம விரும்புவது இந்த வடிவேல் எனும் அந்த அரச்சலூர் பகுதியில் இருக்க நபரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மாற்று சமூகம் தான் உங்களை பத்தின தகவலே எங்களுக்கெல்லாம் சொல் இப்படி ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு வரும்போது ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த மாற்று சமூகம்னு கூட நான் குறிப்பிடுவது தவறு, எங்களோடு எங்களுடைய உறவாய் வாழக்கூடிய vettuva gounder சமூகத்தை சார்ந்த ஒரு உறவு தான் உங்களை பற்றிய தகவலே எங்களுக்கு கொடுக்குறாங்க.
பரவாயில்ல தம்பி, இவ்வளவு தூரம் பேசியிருக்கியே, இந்த நபர் உனக்கு முதல்ல யாருன்னு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலை சொன்னாரு. அதுக்கு முன்னாடி வேட்டு கவுண்டர்களுக்கும் வேளாள கவுண்டர்களுக்கும் இணக்கம்னு போட்டிருந்த வீடியோவை எல்லாம் பாராட்டிட்டு அதுக்கப்புறம் சில முரண்கள் அந்த பகுதியில் ஆதியிலிருந்து இருந்தது. ஆனால் இன்று அதையெல்லாம் நாங்கள் கலைந்து கொண்டிருக்கிறோம், ஒற்றுமையாக வாழ முயற்சி முயற்சித்துக்கிட்டு இருக்கோம்னு அதையெல்லாம் சொல்லிட்டு எங்ககிட்ட இந்த தகவலை கொடுக்கும்போது எனக்கு ஆச்சரியத்தையும் ஒரு பிரமிப்பையும் ஏற்படுத்துச்சு. இவ்வளோ ஒரு சின்ன ஒரு புத்தி கொண்ட நபராவா இவரெல்லாம் இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தையும் எனக்கு கொடுத்தது. ஏன்னா பயம்ங்கிற வார்த்தையை நான் ஏன் பதிவு பண்றேன்னா, ஒரு சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிறவங்களை பார்த்து தான் நான் பயப்படுறேன். தீவிரவாதி ஆயுதம் ஏந்திரவங்களை பார்த்தெல்லாம் யாருக்கும் இங்கே பயம் இல்லை. வாழ்வது ஒரு முறை, அது இந்த சமூகத்துக்கு ஏதோ உருப்படியான விஷயத்தை செஞ்சுட்டு போனோங்கிற நினைவோட நம்ம இருக்கணும். அதுக்கு மேலே எதை நம்ம கையில் எடுக்கிறோங்கிறத நம்மளை எதிர்க்கிறவங்க முடிவு பண்ணட்டுங்கிற யதார்த்தத்தோடு வாழக்கூடிய ஒரு சாதாரண மனிதர்களாகத்தான் என்னையும் எங்களையும் நான் காட்டிக்க விரும்புகிறேன். அப்படிப்பட்ட இந்த வடிவேலனும் நபரை பற்றி தான் இந்த இடத்துல ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன். அவரும் திருந்தி வந்தா அவரையும் ரசிச்சு தாங்க ஏற்றுக்க போறோம். என் பகுதியில் வாழக்கூடியவங்க அவ்வளவுதான். எல் முருகன் நம்ம ஏத்துக்கலையா, அவருடைய கட்சி சித்தாந்தம் வேறையா இருந்தாலும் அவர் என் Kongu பகுதியை சார்ந்தவர். அந்த சித்தாந்தத்தில் நமக்கு நம்பிக்கை இல்லைனாலும் என் Kongu பகுதியை சார்ந்த ஒருவர் ஒரு அமைப்பின் தலைவராக வரும்போது அதை பார்த்து நம்ம ரசிக்கிறது இல்லையா? ஏன்னா Kongu அருந்ததியர்கள் வந்து நம்மளோடு வாழும் சமூகங்க ஆதியிலிருந்தே. அந்த சமூகத்தை தவறாக, அந்த சமூகத்திலிருந்து ஒருவர் வந்து தவறாக போகும்போது அந்த சமூகமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் அவரை யாரும் நம்ப மதிக்கிறதில்லை அந்த பகுதியிலேயே அவங்க இளைஞர்களே இருந்தாலும் அந்த இளைஞர்களுக்கு ஒரு தப்பான முன்னுதாரணமா இது போன்ற நபர்கள் போய்விடக்கூடாதுங்கிற ஒரு வருத்தம் தான். அடுத்தது நம்ம சதா எனும் சதீஷ்குமார்லாம் பார்த்தீங்கன்னா நாட Kongu நாடார்களே அவர் மீது கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. Kongu நாடார் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களே ஒரு போஸ்டர் அடிச்சு ஆபாச படம் நடிக்கும் சதீஷ்குமாரே இணக்கத்தை கெடுக்காதேன்னு சொல்லியெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்பவே இந்த Kongu நாடார்களும் இந்த Kongu வேளாள கவுண்டர்களோடு இணக்கத்தையே விரும்பி ஒற்றுமையையே விரும்புறாங்கிறதையும் எடுத்து காட்டியிருந்தது. இப்படி நம்ம மீண்டும் இந்த இடத்துல ஆணித்தனமா கடைசியா சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். Kongu vettuva கவுண்டர்களோ இல்லை Kongu நாடார்களோ Kongu முதலியார்களோ செட்டியார்களோ, Kongu முதலியார்கள் இல்லை செங்குந்த முதலியார்கள் அவர்கள் தான் இந்த Kongu பகுதியில் வாழக்கூடியவர்களைத்தான் நான் Kongu முதலியார்கள்னு சொல்ல வேண்டியதா இருந்தது, சொன்னோம். ஸோ எல்லாருமே இங்க விரும்புவது ஒற்றுமையைத்தான். அந்த ஒற்றுமையை யாரெல்லாம் சீர்குலைக்க துடிக்கிறார்களோ அதை வந்து எதிர்ப்போம், அவ்வளவுதான். ஆஹ் பல காலங்களுக்கு முன்னாடி எனக்கே இவ்வளோ பெரிய புரிதல்லாம் இல்லைங்க. ரொம்ப அடிப்படையா சிந்தித்து பார்த்தோம்னா எதை கொண்டு போக போறோம், ஒண்ணுமே இல்லை. வாழ்ற பகுதி நம்ம Kongu பகுதியில எல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சில சின்ன முரண்களை ஒரு பெரிய முரண்களா மற்றவங்க கிட்ட நம்ம சிலர் வந்து காட்டி அதன் மூலமா அவங்களுக்கு யார் ஃபினான்ஸ் பண்றாங்களோ அவங்கள திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் வருத்தமான விஷயமாவே நான் என்னுடைய கருத்தா இந்த இடத்துல பதிவு பண்றேன். இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இந்த சின்ன சின்ன முரண்களை எல்லாம் சரிபடுத்தும், நெறிப்படுத்தும். அதை போலவே பிசிஆர் வழக்கு அவசியம் தேவை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் அரசாங்கம் முன் வந்து அந்த சட்டத்தில் சீர்படுத்தணும், ஒரு முறைப்படுத்தணும். அதையும் சிலர் வந்து இந்த kongu பகுதிகளில் இன்னைக்கு தவறா கையாளுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே வருத்தமா இருக்கு. எங்களோடு உழைக்கும் சமூகமாய் kongu பறையர்களும் kongu அருந்ததியர்களும் எங்களோடு பிணைந்து வாழும் சமூகங்கள், அவங்கள வந்து ஒரு தவறான போக்குக்குள்ள இனி வரும் காலங்கள்ல சில கட்சிகள், சில தலைவர்கள் தன்னை வந்து தலைவர்கள்னு காட்டிக்கொள்ளக்கூடிய சில சமூக விரோதிகள் கொண்டு போயிடுவாங்களோங்கிற வருத்தம் இருக்கு. இந்த kongu பகுதிகளிலிருந்து யார் முன்னாடி வந்தாலும் நாங்கள் ரசிக்கிறோம். அது பிஜேபியில் எல் முருகனாக இருந்தாலும் சரி, Annamalai யாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கருத்தியலிருந்து வேறுபட்டாலும் அந்த அவங்க முன்னேறி வந்தால் வாழ்த்துறோம். அது போலவே அதிமுக எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, இந்து முன்ன இந்து மக்கள் முன்னணி or whatever it might be, அந்த கட்சியினுடைய இந்து மக்கள் கட்சி திரு அர்ஜுன் சம்பத்தாக இருந்தாலும் சரி, இல்லை ஹிந்து முன்னணி காடேஸ்வரா அவர்களாக இருந்தாலும் சரி, arunthathiyar அமைப்புகளில் இருக்கக்கூடிய அதியமான் அவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி யார் வந்தாலும் எங்கள் kongu பகுதியை சார்ந்தவராக இருந்தால், இல்லை kongu நாடார்களுக்கு யாராவது வந்தாலும், வேடுவ கவுண்டர்களுக்கு யாராவது தலைவர்களாக முன்னெடுத்து வந்தாலும் அவர்களை எல்லாம் ரசிக்கிறோம், ஏத்துக்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வன்மத்தை தவிர்த்து ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். அந்த ஒற்றுமை மட்டும்தான் நமக்கான பலம். பிற பகுதிகளிலிருந்து இந்த kongu பகுதி தனித்துவப்படுதுன்னா ஒரே விஷயம், நம்மளுடைய வாழ்வியல். நான் குறிப்பிட்ட முக்கால்வாசி சமூகத்தினுடைய வாழ்வியல் ஒத்துப்போகும். அந்த வாழ்வியல் முறைதான் இன்று வரை நம்மை எல்லாம் ஒற்றுமையாக இருக்க உத்வேகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. நம்மளால முடிஞ்சதை நம்ம சமூகத்துக்கு செய்து கொண்டே இருப்போம். இனி வரும் காலங்களிலும் ஒற்றுமையாக வாழ்வோம். அரசியல் கடந்து, இது போன்ற தவறான அரசியல் வியாதிகளை கடந்து. நன்றி. தொடர்ந்து பேசுவோம். இந்த காணொளிகளை பிறருக்கும் பகிருங்க. உங்களுக்கான காணொளிகள் இனிவருடைய ஆதரவை கொடுங்க. நன்றி.